இருக்கக்கூடிய காவல்துறையினரை நேரில் வரவழைத்து தற்பொழுது தமிழக முதலமைச்சர் சான்றிதழ் வழங்கி பாராட்டு தெரிவித்திருக்கின்றார். ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களை சார்ந்த காவல்துறையினர் இதில் இடம்பெற்றிருக்கின்றார்கள். அந்த கொள்ளையர்களை விரைவாக கைது செய்ததன் மூலமாகவும் அந்த நகைகளை மீட்டெடுத்திருப்பதன் மூலமாகவும் குறிப்பாக அந்த கொள்ளையர்கள் எவ்வாறு நூதன முறையில் கொள்ளையில் ஈடுபட்டார்கள், வீடுகளில் இருக்கக்கூடிய முதியவர்களை குறிவைத்து அவர்களுடைய வீட்டு தோட்டங்களிலே வேலை செய்வது போன்று சென்று அதன் பிறகு அவர்களுடைய பிள்ளைகள் யாரும் இல்லாத நேரத்திலே அந்த முதியவர்களை கொலை செய்து தங்க நகை உள்ளிட்டவற்றையெல்லாம் அவர்கள் கொள்ளையடித்து வந்த நிலையில் மிகவும் நுட்பமாக செயல்பட்டு கிட்டத்தட்ட 12 தனிப்படை காவலர்கள் ஈரோடு திருப்பூர் மாவட்டங்களில் தொடர்ச்சியான அந்த கொலை கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு
ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் தோட்டத்து வீடுகளை குறிவைத்து கொலை கொள்ளையை அரங்கேற்றிய கும்பல் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஈரோடு சிவகிரியில் வயதான தம்பதியை கொன்று நகைகளை கொள்ளையடித்த வழக்கில் கொள்ளையர்கள் மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், வணக்கம். முழு விவரங்கள்.
தொடர் கொலை கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த கும்பல் ஒன்றை ஈரோடு திருப்பூர் மாவட்ட காவல்துறையினர் கிட்டத்தட்ட 12 தனிப்படை காவலர்கள் தேடி வந்த நிலையில் அந்த கொலை குற்றங்களில் ஈடுபட்ட நபர்களை கைது செய்திருந்தார்கள். நேற்றைய தினம் தமிழக அளவிலே அந்த சம்பவத்திற்கு காவல்துறை மேற்கொண்டிருந்த அந்த நடவடிக்கைக்கு பலரும் பாராட்டுகளை தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில்தான் ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் தோட்டத்து வீடுகளை, அதிலும் குறிப்பாக வயது முதிர்ந்த தம்பதிகள் தனியாக வசித்தால் அவர்களை கண்காணித்து குறிப்பாக அந்த வீடுகளில் தேங்காய் உரிப்பது போன்ற பணிகளுக்காக செல்வது போன்று தோட்ட வேலை பார்ப்பது போன்று ஊடுருவி சென்று வயதான தம்பதிகள் தனியாக இருக்கும் பொழுது அவர்களை கொலை செய்து கழுத்தில் இருக்கக்கூடிய நகை, வீட்டின் பீரோவில் இருக்கக்கூடிய நகை உள்ளிட்டவற்றை எல்லாம் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கும்பலை காவல்துறையினர் நேற்றைய தினம் அதிரடியாக கைது செய்திருந்தார்கள். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் நடைபெற்ற ஒரு கொலை சம்பவத்தில், அதாவது முதிய தம்பதிகள் இருவர் கொலை செய்யப்பட்டு அந்த நகைகள் எல்லாம் கொள்ளை போயிருந்தன. அது தொடர்பான வழக்கு விசாரணையின் பொழுது தேடுதல் வேட்டையிலே இந்த தொடர் கொலை கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை கைது செய்திருந்தார்கள். அந்த குற்றவாளிகளை விரைந்து கண்டுபிடித்து களவு போன நகைகளையும் மீட்டிருக்கக்கூடிய காவல்துறையினரை நேரில் வரவழைத்து தற்பொழுது தமிழக முதலமைச்சர் சான்றிதழ் வழங்கி பாராட்டு தெரிவித்திருக்கின்றார். ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களை சார்ந்த காவல்துறையினர் இதில் இடம்பெற்றிருக்கின்றார்கள். அந்த கொள்ளையர்களை விரைவாக கைது செய்ததன் மூலமாகவும் அந்த நகைகளை மீட்டெடுத்திருப்பதன் மூலமாகவும் குறிப்பாக அந்த கொள்ளையர்கள் எவ்வாறு நூதன முறையில் கொள்ளையில் ஈடுபட்டார்கள், வீடுகளில் இருக்கக்கூடிய முதியவர்களை குறிவைத்து அவர்களுடைய வீட்டு தோட்டங்களிலே வேலை செய்வது போன்று சென்று அதன் பிறகு அவர்களுடைய பிள்ளைகள் யாரும் இல்லாத நேரத்திலே அந்த முதியவர்களை கொலை செய்து தங்க நகை உள்ளிட்டவற்றையெல்லாம் அவர்கள் கொள்ளையடித்து வந்த நிலையில் மிகவும் நுட்பமாக செயல்பட்டு கிட்டத்தட்ட 12 தனிப்படை காவலர்கள் ஈரோடு திருப்பூர் மாவட்டங்களில் தொடர்ச்சியான அந்த கொலை கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு.
ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் தோட்டத்து வீடுகளை குறிவைத்து கொலை கொள்ளையை அரங்கேற்றிய கும்பல் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஈரோடு சிவகிரியில் வயதான தம்பதியை கொன்று நகைகளை கொள்ளையடித்த வழக்கில் கொள்ளையர்கள் மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், வணக்கம். முழு விவரங்கள்.
தொடர் கொலை கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த கும்பல் ஒன்றை ஈரோடு, திருப்பூர் மாவட்ட காவல்துறையினர் கிட்டத்தட்ட 12 தனிப்படை காவலர்கள் தேடி வந்த நிலையில் அந்த கொலை குற்றங்களில் ஈடுபட்ட நபர்களை கைது செய்திருந்தார்கள். நேற்றைய தினம் தமிழக அளவிலே அந்த சம்பவத்திற்கு காவல்துறை மேற்கொண்டிருந்த அந்த நடவடிக்கைக்கு பலரும் பாராட்டுகளை தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில்தான் ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் தோட்டத்து வீடுகளை, அதிலும் குறிப்பாக வயது முதிர்ந்த தம்பதிகள் தனியாக வசித்தால் அவர்களை கண்காணித்து குறிப்பாக அந்த வீடுகளில் தேங்காய் உரிப்பது போன்ற பணிகளுக்காக செல்வது போன்று, தோட்ட வேலை பார்ப்பது போன்று ஊடுருவி சென்று வயதான தம்பதிகள் தனியாக இருக்கும் பொழுது அவர்களை கொலை செய்து கழுத்தில் இருக்கக்கூடிய நகை, வீட்டின் பீரோவில் இருக்கக்கூடிய நகை உள்ளிட்டவற்றையெல்லாம் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கும்பலை காவல்துறையினர் நேற்றைய தினம் அதிரடியாக கைது செய்திருந்தார்கள். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் நடைபெற்ற ஒரு கொலை சம்பவத்தில், அதாவது முதிய தம்பதிகள் இருவர் கொலை செய்யப்பட்டு அந்த நகைகள் எல்லாம் கொள்ளை போயிருந்தன. அது தொடர்பான வழக்கு விசாரணையின் பொழுது தேடுதல் வேட்டையிலே இந்த தொடர் கொலை கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை கைது செய்திருந்தார்கள். அந்த குற்றவாளிகளை விரைந்து கண்டுபிடித்து களவு போன நகைகளையும் மீட்டிருக்கக்கூடிய காவல்துறையினரை நேரில் வரவழைத்து தற்பொழுது தமிழக முதலமைச்சர் சான்றிதழ் வழங்கி பாராட்டு தெரிவித்திருக்கின்றார். ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களை சார்ந்த காவல்துறையினர் இதில் இடம்பெற்றிருக்கின்றார்கள். அந்த கொள்ளையர்களை விரைவாக கைது செய்ததன் மூலமாகவும் அந்த நகைகளை மீட்டெடுத்திருப்பதன் மூலமாகவும் குறிப்பாக அந்த கொள்ளையர்கள் எவ்வாறு நூதன முறையில் கொள்ளையில் ஈடுபட்டார்கள், வீடுகளில் இருக்கக்கூடிய முதியவர்களை குறிவைத்து அவர்களுடைய வீட்டு தோட்டங்களிலே வேலை செய்வது போன்று சென்று அதன் பிறகு அவர்களுடைய பிள்ளைகள் யாரும் இல்லாத நேரத்திலே அந்த முதியவர்களை கொலை செய்து தங்க நகை உள்ளிட்டவற்றையெல்லாம் அவர்கள் கொள்ளையடித்து வந்த நிலையில் மிகவும் நுட்பமாக செயல்பட்டு கிட்டத்தட்ட 12 தனிப்படை காவலர்கள் ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் தொடர்ச்சியான அந்த கொலை கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு
ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் தோட்டத்து வீடுகளை குறிவைத்து கொலை கொள்ளையை அரங்கேற்றிய கும்பல் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஈரோடு சிவகிரியில் வயதான தம்பதியை கொன்று நகைகளை கொள்ளையடித்த வழக்கில் கொள்ளையர்கள் மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், வணக்கம். முழு விவரங்கள்.
தொடர் கொலை கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த கும்பல் ஒன்றை ஈரோடு, திருப்பூர் மாவட்ட காவல்துறையினர் கிட்டத்தட்ட 12 தனிப்படை காவலர்கள் தேடி வந்த நிலையில் அந்த கொலை குற்றங்களில் ஈடுபட்ட நபர்களை கைது செய்திருந்தார்கள். நேற்றைய தினம் தமிழக அளவிலே அந்த சம்பவத்திற்கு காவல்துறை மேற்கொண்டிருந்த அந்த நடவடிக்கைக்கு பலரும் பாராட்டுகளை தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில்தான் ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் தோட்டத்து வீடுகளை, அதிலும் குறிப்பாக வயது முதிர்ந்த தம்பதிகள் தனியாக வசித்தால் அவர்களை கண்காணித்து குறிப்பாக அந்த வீடுகளில் தேங்காய் உரிப்பது போன்ற பணிகளுக்காக செல்வது போன்று, தோட்ட வேலை பார்ப்பது போன்று ஊடுருவி சென்று வயதான தம்பதிகள் தனியாக இருக்கும் பொழுது அவர்களை கொலை செய்து கழுத்தில் இருக்கக்கூடிய நகை, வீட்டின் பீரோவில் இருக்கக்கூடிய நகை உள்ளிட்டவற்றை எல்லாம் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கும்பலை காவல்துறையினர் நேற்றைய தினம் அதிரடியாக கைது செய்திருந்தார்கள். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் நடைபெற்ற ஒரு கொலை சம்பவத்தில், அதாவது முதிய தம்பதிகள் இருவர் கொலை செய்யப்பட்டு அந்த நகைகள் எல்லாம் கொள்ளை போயிருந்தன. அது தொடர்பான வழக்கு விசாரணையின் பொழுது தேடுதல் வேட்டையிலே இந்த தொடர் கொலை கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை கைது செய்திருந்தார்கள். அந்த குற்றவாளிகளை விரைந்து கண்டுபிடித்து களவு போன நகைகளையும் மீட்டிருக்கக்கூடிய காவல்துறையினரை நேரில் வரவழைத்து தற்பொழுது தமிழக முதலமைச்சர் சான்றிதழ் வழங்கி பாராட்டு தெரிவித்திருக்கின்றார். ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களை சார்ந்த காவல்துறையினர் இதில் இடம்பெற்றிருக்கின்றார்கள். அந்த கொள்ளையர்களை விரைவாக கைது செய்ததன் மூலமாகவும் அந்த நகைகளை மீட்டெடுத்திருப்பதன் மூலமாகவும், குறிப்பாக அந்த கொள்ளையர்கள் எவ்வாறு நூதன முறையில் கொள்ளையில் ஈடுபட்டார்கள், வீடுகளில் இருக்கக்கூடிய முதியவர்களை குறிவைத்து அவர்களுடைய வீட்டு தோட்டங்களிலே வேலை செய்வது போன்று சென்று அதன் பிறகு அவர்களுடைய பிள்ளைகள் யாரும் இல்லாத நேரத்திலே அந்த முதியவர்களை கொலை செய்து தங்க நகை உள்ளிட்டவற்றையெல்லாம் அவர்கள் கொள்ளையடித்து வந்த நிலையில் மிகவும் நுட்பமாக செயல்பட்டு கிட்டத்தட்ட 12 தனிப்படை காவலர்கள் ஈரோடு திருப்பூர் மாவட்டங்களில் தொடர்ச்சியான அந்த கொலை கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு
ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் தோட்டத்து வீடுகளை குறிவைத்து கொலை கொள்ளையை அரங்கேற்றிய கும்பல் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஈரோடு சிவகிரியில் வயதான தம்பதியை கொன்று நகைகளை கொள்ளையடித்த வழக்கில் கொள்ளையர்கள் மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், வணக்கம். முழு விவரங்கள்.
தொடர் கொலை கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த கும்பல் ஒன்றை ஈரோடு திருப்பூர் மாவட்ட காவல்துறையினர் கிட்டத்தட்ட 12 தனிப்படை காவலர்கள் தேடி வந்த நிலையில் அந்த கொலை குற்றங்களில் ஈடுபட்ட நபர்களை கைது செய்திருந்தார்கள். நேற்றைய தினம் தமிழக அளவிலே அந்த சம்பவத்திற்கு காவல்துறை மேற்கொண்டிருந்த அந்த நடவடிக்கைக்கு பலரும் பாராட்டுகளை தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில்தான் ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் தோட்டத்து வீடுகளை, அதிலும் குறிப்பாக வயது முதிர்ந்த தம்பதிகள் தனியாக வசித்தால் அவர்களை கண்காணித்து குறிப்பாக அந்த வீடுகளில் தேங்காய் உரிப்பது போன்ற பணிகளுக்காக செல்வது போன்று, தோட்ட வேலை பார்ப்பது போன்று ஊடுருவி சென்று வயதான தம்பதிகள் தனியாக இருக்கும் பொழுது அவர்களை கொலை செய்து கழுத்தில் இருக்கக்கூடிய நகை, வீட்டின் பீரோவில் இருக்கக்கூடிய நகை உள்ளிட்டவற்றை எல்லாம் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கும்பலை காவல்துறையினர் நேற்றைய தினம் அதிரடியாக கைது செய்திருந்தார்கள். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் நடைபெற்ற ஒரு கொலை சம்பவத்தில், அதாவது முதிய தம்பதிகள் இருவர் கொலை செய்யப்பட்டு அந்த நகைகள் எல்லாம் கொள்ளை போயிருந்தன. அது தொடர்பான வழக்கு விசாரணையின் பொழுது தேடுதல் வேட்டையிலே இந்த தொடர் கொலை கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை கைது செய்திருந்தார்கள். அந்த குற்றவாளிகளை விரைந்து கண்டுபிடித்து களவு போன நகைகளையும் மீட்டிருக்கக்கூடிய காவல்துறையினரை நேரில் வரவழைத்து தற்பொழுது தமிழக முதலமைச்சர் சான்றிதழ் வழங்கி பாராட்டு தெரிவித்திருக்கின்றார். ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களை சார்ந்த காவல்துறையினர் இதில் இடம்பெற்றிருக்கின்றார்கள். அந்த கொள்ளையர்களை விரைவாக கைது செய்ததன் மூலமாகவும் அந்த நகைகளை மீட்டெடுத்திருப்பதன் மூலமாகவும், குறிப்பாக அந்த கொள்ளையர்கள் எவ்வாறு நூதன முறையில் கொள்ளையில் ஈடுபட்டார்கள், வீடுகளில் இருக்கக்கூடிய முதியவர்களை குறிவைத்து அவர்களுடைய வீட்டு தோட்டங்களிலே வேலை செய்வது போன்று சென்று அதன் பிறகு அவர்களுடைய பிள்ளைகள் யாரும் இல்லாத நேரத்திலே அந்த முதியவர்களை கொலை செய்து தங்க நகை உள்ளிட்டவற்றையெல்லாம் அவர்கள் கொள்ளையடித்து வந்த நிலையில் மிகவும் நுட்பமாக செயல்பட்டு கிட்டத்தட்ட 12 தனிப்படை காவலர்கள் ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் தொடர்ச்சியான அந்த கொலை கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு
ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் தோட்டத்து வீடுகளை குறிவைத்து கொலை கொள்ளையை அரங்கேற்றிய கும்பல் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஈரோடு சிவகிரியில் வயதான தம்பதியை கொன்று நகைகளை கொள்ளையடித்த வழக்கில் கொள்ளையர்கள் மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், வணக்கம். முழு விவரங்கள்.
தொடர் கொலை கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த கும்பல் ஒன்றை ஈரோடு, திருப்பூர் மாவட்ட காவல்துறையினர் கிட்டத்தட்ட 12 தனிப்படை காவலர்கள் தேடி வந்த நிலையில் அந்த கொலை குற்றங்களில் ஈடுபட்ட நபர்களை கைது செய்திருந்தார்கள். நேற்றைய தினம் தமிழக அளவிலே அந்த சம்பவத்திற்கு காவல்துறை மேற்கொண்டிருந்த அந்த நடவடிக்கைக்கு பலரும் பாராட்டுகளை தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில்தான் ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் தோட்டத்து வீடுகளை, அதிலும் குறிப்பாக வயது முதிர்ந்த தம்பதிகள் தனியாக வசித்தால் அவர்களை கண்காணித்து குறிப்பாக அந்த வீடுகளில் தேங்காய் உரிப்பது போன்ற பணிகளுக்காக செல்வது போன்று, தோட்ட வேலை பார்ப்பது போன்று ஊடுருவி சென்று வயதான தம்பதிகள் தனியாக இருக்கும் பொழுது அவர்களை கொலை செய்து கழுத்தில் இருக்கக்கூடிய நகை, வீட்டின் பீரோவில் இருக்கக்கூடிய நகை உள்ளிட்டவற்றை எல்லாம் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கும்பலை காவல்துறையினர் நேற்றைய தினம் அதிரடியாக கைது செய்திருந்தார்கள். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் நடைபெற்ற ஒரு கொலை சம்பவத்தில், அதாவது முதிய தம்பதிகள் இருவர் கொலை செய்யப்பட்டு அந்த நகைகள் எல்லாம் கொள்ளை போயிருந்தன. அது தொடர்பான வழக்கு விசாரணையின் பொழுது தேடுதல் வேட்டையிலே இந்த தொடர் கொலை கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை கைது செய்திருந்தார்கள். அந்த குற்றவாளிகளை விரைந்து கண்டுபிடித்து களவு போன நகைகளையும் மீட்டிருக்கக்கூடிய காவல்துறையினரை நேரில் வரவழைத்து தற்பொழுது தமிழக முதலமைச்சர் சான்றிதழ் வழங்கி பாராட்டு தெரிவித்திருக்கின்றார். ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களை சார்ந்த காவல்துறையினர் இதில் இடம்பெற்றிருக்கின்றார்கள். அந்த கொள்ளையர்களை விரைவாக கைது செய்ததன் மூலமாகவும் அந்த நகைகளை மீட்டெடுத்திருப்பதன் மூலமாகவும் குறிப்பாக அந்த கொள்ளையர்கள் எவ்வாறு நூதன முறையில் கொள்ளையில் ஈடுபட்டார்கள், வீடுகளில் இருக்கக்கூடிய முதியவர்களை குறிவைத்து அவர்களுடைய வீட்டு தோட்டங்களிலே வேலை செய்வது போன்று சென்று அதன் பிறகு அவர்களுடைய பிள்ளைகள் யாரும் இல்லாத நேரத்திலே அந்த முதியவர்களை கொலை செய்து தங்க நகை உள்ளிட்டவற்றையெல்லாம் அவர்கள் கொள்ளையடித்து வந்த நிலையில் மிகவும் நுட்பமாக செயல்பட்டு கிட்டத்தட்ட 12 தனிப்படை காவலர்கள் ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் தொடர்ச்சியான அந்த கொலை கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு.
ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் தோட்டத்து வீடுகளை குறிவைத்து கொலை கொள்ளையை அரங்கேற்றிய கும்பல் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஈரோடு சிவகிரியில் வயதான தம்பதியை கொன்று நகைகளை கொள்ளையடித்த வழக்கில் கொள்ளையர்கள் மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், வணக்கம். முழு விவரங்கள்.
தொடர் கொலை கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த கும்பல் ஒன்றை ஈரோடு, திருப்பூர் மாவட்ட காவல்துறையினர் கிட்டத்தட்ட 12 தனிப்படை காவலர்கள் தேடி வந்த நிலையில் அந்த கொலை குற்றங்களில் ஈடுபட்ட நபர்களை கைது செய்திருந்தார்கள். நேற்றைய தினம் தமிழக அளவிலே அந்த சம்பவத்திற்கு காவல்துறை மேற்கொண்டிருந்த அந்த நடவடிக்கைக்கு பலரும் பாராட்டுகளை தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில்தான் ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் தோட்டத்து வீடுகளை, அதிலும் குறிப்பாக வயது முதிர்ந்த தம்பதிகள் தனியாக வசித்தால் அவர்களை கண்காணித்து, குறிப்பாக அந்த வீடுகளில் தேங்காய் உரிப்பது போன்ற பணிகளுக்காக செல்வது போன்று, தோட்ட வேலை பார்ப்பது போன்று ஊடுருவி சென்று வயதான தம்பதிகள் தனியாக இருக்கும் பொழுது அவர்களை கொலை செய்து கழுத்தில் இருக்கக்கூடிய நகை, வீட்டின் பீரோவில் இருக்கக்கூடிய நகை உள்ளிட்டவற்றையெல்லாம் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கும்பலை காவல்துறையினர் நேற்றைய தினம் அதிரடியாக கைது செய்திருந்தார்கள். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் நடைபெற்ற ஒரு கொலை சம்பவத்தில், அதாவது முதிய தம்பதிகள் இருவர் கொலை செய்யப்பட்டு அந்த நகைகள் எல்லாம் கொள்ளை போயிருந்தன. அது தொடர்பான வழக்கு விசாரணையின் பொழுது தேடுதல் வேட்டையிலே இந்த தொடர் கொலை கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை கைது செய்திருந்தார்கள். அந்த குற்றவாளிகளை விரைந்து கண்டுபிடித்து களவு போன நகைகளையும் மீட்டிருக்கக்கூடிய காவல்துறையினரை நேரில் வரவழைத்து தற்பொழுது தமிழக முதலமைச்சர் சான்றிதழ் வழங்கி பாராட்டு தெரிவித்திருக்கின்றார். ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களை சார்ந்த காவல்துறையினர் இதில் இடம்பெற்றிருக்கின்றார்கள். அந்த கொள்ளையர்களை விரைவாக கைது செய்ததன் மூலமாகவும் அந்த நகைகளை மீட்டெடுத்திருப்பதன் மூலமாகவும், குறிப்பாக அந்த கொள்ளையர்கள் எவ்வாறு நூதன முறையில் கொள்ளையில் ஈடுபட்டார்கள், வீடுகளில் இருக்கக்கூடிய முதியவர்களை குறிவைத்து அவர்களுடைய வீட்டு தோட்டங்களிலே வேலை செய்வது போன்று சென்று அதன் பிறகு அவர்களுடைய பிள்ளைகள் யாரும் இல்லாத நேரத்திலே அந்த முதியவர்களை கொலை செய்து தங்க நகை உள்ளிட்டவற்றையெல்லாம் அவர்கள் கொள்ளையடித்து